ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். சக்தி டிவைன் குரூப் சத்சங்கம் சார்பில் இன்றைய தகவல்: கோவில் வழிபாடு ரகசியம். கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் தானே, பின் ஏன் கோவிலுக்கு செல்ல வேண்டும்? வீட்டிலேயே கடவுள் படம் உள்ளதே, வீட்டிலேயே கடவுளை வணங்கலாமே என்று பலர் நினைப்பதுண்டு. அவர்களுக்கான பதிவுதான் இது. முன்னோர்கள் ஏன் கோவில் வழிபாட்டு முறை கொண்டு வந்தார்கள் என்று பார்ப்போம். சூரிய ஒளி என்பது இந்த பூமி முழுவதும் இருக்கும். ஆனால் அதே சூரிய ஒளி ஒரு லென்ஸின் கீழ் குவியும் போது அபரிமிதமான ஆற்றலை கொடுக்கும். பசுவுக்கு உடல் முழுவதும் ரத்தம் இருந்தாலும் தன் கன்றுக்குட்டிக்கு கொடுக்க மடியில் மட்டுமே பால் சுரக்கும். அதே போல இறைநிலை எல்லா இடங்களில் இருந்தாலும் கோவில்களில் அதிகப்படியான ஆற்றல் குவியும் வண்ணம் சிலையை செப்பு தகடு மற்றும் சடங்குகளை செய்து அங்கே பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். அங்கே சென்று வழிபடுவதால் இறை ஆற்றலும் கிடைக்கும். மேலும் சம்பிரதாயம் என்னும் பெயரில் பல அறிவியல் பூர்வமான சடங்கு முறைகளை அங்கே வைத்து நம் உடலில் உள்ள நோய்களை போக்குவதற்கும் மனம் ஒருநிலைப்படுத்துவதற்கும் பல சடங்கு முறைகளை ஏற்படுத்தியுள்ளனர். நம் உடலில் உள்ள நோய்களை போக்குவதற்கு பல சம்பிரதாய முறைகள் உள்ளன. முதலில் நாம் கோவிலுக்கு உள்ளே செல்லும் போது செருப்பை கழற்றிவிட்டு செல்வோம். அது எதற்கு என்றால், நம் காலின் கீழ்பாதத்தில் நோயை குணப்படுத்தும் பல வர்ம புள்ளிகள் உள்ளன. அக்குபஞ்சர் மருத்துவரிடம் கேட்டு பாருங்கள், சொல்வார்கள். உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் நிவாரணம் கொடுக்கும் எல்லா புள்ளிகளும் அங்கே உள்ளன. அக்கால நம் கோவில்களை சுற்றி கருங்கற்களை பதித்து வைத்து இருப்பார்கள். வெறும் காலுடன் கோவிலை சுற்றும் போது நம் கால்களில் உள்ள வர்ம புள்ளிகளை அழுத்துவதன் மூலம் உடலில் உள்ள பல நோய்கள் நமக்கே தெரியாமல் குணமாகும். மேலும் தோப்பு கரணம் போடும்போது நம் காதுகளை இழுத்து உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது நம் மூளை பகுதி சுறுசுறுப்பாகும். அன்று முழுவதும் சுறுசுறுப்பாக இயங்குவோம். உடம்பில் உள்ள எல்லா நரம்புகளையும் இழுத்து சோம்பல் இல்லாமல் இருக்கும். மேலும் குழந்தை இல்லாதவர்கள் விடியற்காலை அரச மரத்தை சுற்றும் பொழுது அரச மரத்தின் விதையை மிதித்தும் மரத்தின் காற்றை சுவாசிக்கும் போது கர்ப்பப்பை வலுப்பெற்று குழந்தை பாக்கியம் கொடுக்கும். துளசி இலை போட்ட தீர்த்தத்தை குடிக்கும்போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். வஜ்ராசனம் என்னும் முட்டி போட்டு கும்பிடுவதால் வயிற்றுக் கழிவுகள் சீராக வெளியாகும். இறைவனை வழிபட மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். மன ஒருநிலை என்பது நம் உடலில் உள்ள பஞ்சேந்திரியங்கள் என்னும் கண், காது, மூக்கு, வாய், தோல் இவை அனைத்தும் ஒருநிலைப்படுத்தி கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும். மன ஒரு நிலைப்படுத்த கோவிலில் ஒரு சடங்கு செய்வார்கள். அதாவது திரையை விலக்கி கடவுளை காண்பிக்கும் போது நம் கண்ணின் கவனம் சிதறாமல் இறைவனை காண வேண்டி தீபாராதனை காட்டுவார்கள். காதின் கவனம் சிதறாமல் இருக்க மணி அடிப்பார்கள். மூக்கின் கவனம் சிதறாமல் இருக்க ஊதுபத்தி வாசனையும், வாய்க்கு பிரசாதமும், தோலுக்கு எல்லார் உடலில் படும்படி தீர்த்தம் தெளிப்பார்கள். இப்படி நம் ஐம்புலன்களையும் ஒரே செயலில் மனதை ஒருநிலைப்படுத்தி கவனம் சிதறாமல் இறைவனை வேண்ட அந்த சடங்கை செய்வார்கள். ஆனால் வீட்டில் கடவுளை கும்பிடும்போது ஐம்புலன்களில் ஏதாவது ஒன்று கவனம் சிதறிவிடும், மனம் ஒருநிலைப்படாது. நோய்கள் குணமாகவும் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை வழிபடவும் தான் முன்னோர்கள் கோவில் வழிபாட்டை வலியுறுத்தி வந்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு புதிய தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.